சம்மர் கோடைக்காலம் சொல்லக்கூடிய உச்சி வெயில் இப்போவே மண்டையை பொளக்கிறது. இப்போவே இப்படி இருக்குன்னா வரப்போகிற சித்திரை வைகாசியில், அதுவும் அக்னி நட்சத்திரத்தும் போது எப்படி இருக்கும்? அதிக வெப்பம் உடம்பை தாக்கும்போது ஹீட் ஸ்ட்ரோக் ஏற்படலாம். கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கணும். அதை பற்றி தான் நான் இந்த வீடியோவில் சொல்ல போகிறேன். சர்க்கரை உப்பு கரைச்சல் தண்ணீர் தான் அதற்கான தீர்வு. இப்படி சொன்னால் யார் புரிஞ்சுக்கிறா? ஓஆர்எஸ், ஓரல் ஹைட்ரேஷன் சொல்யூஷன் அப்படின்னு ஆங்கிலத்தில் சொல்லுவாள். இதை நம்ம வீட்டிலேயே சுலபமாக தயாரிக்கலாம். அதை தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். இதுக்கு தேவை ஒரு ஆறு டீஸ்பூன் சர்க்கரை, அரை டீஸ்பூன் உப்பு, ஒரு லிட்டர் தண்ணி, அவ்வளோதான். மொத்தம் ஆறு ஸ்பூன் சர்க்கரைக்கு பதிலாக கல்கண்டு எடுத்துருக்காங்க. இப்போது அரை டீஸ்பூன் உப்பு இதில் போடுறேன். இதோட ஒரு லிட்டர் தண்ணி அப்படியே மிக்ஸ். அவ்வளோதாங்க சர்க்கரை உப்பு கரைசல்னு சொல்லக்கூடிய ஓஆர்எஸ், ஓரல் ஹைட்ரேஷன் சொல்யூஷன். வெயிலில் போக வேண்டிய நிலைமை இருந்ததுன்னா வீட்டை விட்டு வெளியே போகும்போது மறக்காமல் இந்த உப்பு சர்க்கரை கரைசல் தண்ணீரை ஒரு டம்ளர் எடுத்து குடிச்சிட்டு போங்க. அதேமாரி வீட்டிலேருந்து திரும்பி வரும்போதும் மறக்காமல் இந்த உப்பு சர்க்கரை கரைசலை மறக்காமல் எடுத்து குடிங்க. ஒரு கால் உங்களுக்கு இந்த உப்பு சர்க்கரை கரைசல் தண்ணீரை ரெடி பண்ணுறதுக்கு, வீட்டிலேயே ரெடி பண்ணுறதுக்கு ரொம்ப நேரமே ஆகாதுங்க, பத்து நிமிஷம் கூட ஆகாது. ஆனால் உங்களுக்கு அதையும் ரெடி பண்ணுறதுக்கு நேரம் இல்லைன்னா பெரிய பெரிய டிபார்ட்மெண்டல் ஸ்டோரில், மெடிக்கல் ஸ்டோரில் ஓஆர்எஸ், ஓரல் ரீஹைட்ரேஷன் சொல்யூஷன் கேட்டாக்க பாக்ஸில் கொடுப்பாங்க. ஆனால் அதில் வந்து ஸ்வீட்னர், சம் ஃப்ளவர்ஸ்லாம் டேஸ்ட்டுக்காக கலந்துருப்பாங்க. அது எந்த அளவுக்கு இது மாதிரி ஹண்ட்ரட் பர்சன்ட் பியூரிட்டியாக இருக்கும்னு எனக்கு தெரியாது. ஆனால் அதுவும் உடம்புக்கு நல்ல இதுதான். இந்த ஓஆர்எஸ் என்று சொல்லக்கூடிய உப்பு சர்க்கரை கரைசல் தண்ணீரை குடிக்கும்போது உஷ்ணத்தால் உடம்புல ஏற்படுகின்ற அத்தனை பாதிப்புகளையும் அடியோடு எடுத்துறதோடு இல்லாமல் உடம்புக்கு நிறந்த ஆரோக்கியம், நிறைந்த சத்துக்கள் உள்ளது. நம்ம வெளியில் போயிட்டு வீட்டுக்கு வரும்போது குடிக்கிற நீர்மோரை விட, காலையில் குடிக்கிற கஞ்சியை விட இதில் அதிக சத்துக்கள் இருக்குது அப்படிங்கிறத மறக்காதீங்க. இப்போது நான் இங்கே சொல்லியிருக்கிற குறிப்புகள் எல்லாம் உபயோகமானதாக நீங்கள் நினச்சிங்கன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். உங்களுடைய கமெண்டை இந்த யூடியூப்பில் கீழே மறக்காமல் சொல்லுங்கள். உங்களுடைய நண்பர்களுக்கெல்லாமும் பகிர்ந்து கொள்ளுங்கள். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்கன்னா தொடர்ந்து என்னுடைய அடுத்தடுத்த வீடியோலாம் உங்களுக்கு வரும். Thank you, bye.